கனடாவில் வாழும் விடுதலை புலிகள் ஆதரவாளர்களுக்கு உத்வேகமளிக்கும் வகையில் ஜனாதிபதி அனுரவின் நிர்வாகம் அமைந்துள்ளது. சஞ்சீவ எதிரமான்ன.
කැනඩාවේ බ්‍රැම්ප්ටන් නගරයේ එල් ටී ටී සමරු ස්මාරකයක් ඉදිකොට විවෘත කිරීම පහුගිය දවසක සිද්ධ වුණා. මේ පිළිබඳව අද මම කතා කරන්නේ. මේ එල් ටී ටී සමරු ස්මාරකය ඉදිකිරීම පිළිබඳව උත්සාහය සම්පූර්ණ වශයෙන්ම යටපත් වෙලා තිබුණේ. මේ උත්සාහය දැරුවේ දෙදහස් විසිහතරේ අගෝස්තු මාසයේ මුල. මේ උත්සාහය සහ මේ අරමුණ මුළුමනින්ම යටපත් වෙලා තිබුණා. නමුත් අනුර කුමාර දිසානායක ජනාධිපතිවරයා ජනාධිපතිවරණයට පෙර දෙදහස් විසිපහේ මාර්තු මාසයේ කැනඩාවේ කළ සංචාරයේදී සහ ඔහුගේ ජනාධිපතිවරණ ජයග්‍රහණයෙන් පසුව මේ අරමුණ නැවත උද්දීපනය වුණා. චේතනාන්විතව ඒ සඳහා යම් සහයෝගයක් අනුර කුමාර ජනාධිපතිවරයාගේ පැත්තෙන් ලැබුණා කියන එක තමයි අපේ නිරීක්ෂණය. මම පැහැදිලි කරන්නම් ඒක කොහොමද සිද්ධ වුණේ කියලා.
tamil இனப்படுகொலையை ஏற்றுக்கொள்ளாத இலங்கையர்கள் கனடாவிலிருந்து colombo க்கு அனுப்பப்படுவார்கள் என்று பிரம்டன் நகர மேயர் குறிப்பிட்டுள்ளமை பாரதூரமானது. tamil இனப்படுகொலை என்பது அடிப்படையற்ற குற்றச்சாட்டு. கனடாவில் வாழும் விடுதலை புலிகள் அமைப்பின் ஆதரவாளர்களுக்கு உத்வேகமளிக்கும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் நிர்வாகம் அமைந்துள்ளது என்று srilanka பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரமான தெரிவித்துள்ளார். srilanka பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது, கனடாவில் பிரம்டன் நகரில் சிங்கவுசி பொது பூங்காவில் விடுதலை புலிகள் அமைப்பை நினைவுகூரும் வகையில் நினைவு தூபியொன்று நிர்மாணிக்கப்பட்டு கடந்த வாரம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு இந்த அரசாங்கம் மறைமுகமாக ஒத்துழைப்பு வழங்கியுள்ளது என்றே குறிப்பிட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் திகதி அன்று கனடாவில் பிரம்டன் நகரில் பொது பூங்காவில் இந்த நினைவு தூபியை அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. அப்போதைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அலி சப்ரி இந்த செயற்பாட்டிற்கு இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் கடும் அதிருப்தியை colombo இல் உள்ள கனடிய உயர் ஸ்தானிகரிடம் வெளிப்படுத்தினார். அத்துடன் இலங்கையில் தமிழின அழிப்பு படுகொலை இடம்பெற்றதாக குறிப்பிடும் குற்றச்சாட்டு அடிப்படையற்றது. ஆகவே இவ்வாறான செயற்பாடுகள் இலங்கையின் தேசிய நல்லிணக்க உறுதிப்பாட்டுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கனேடிய வெளிவிவகாரத்துறை அமைச்சிடம் இலங்கை சார்பில் அப்போதைய வெளிவிவகாரத்துறை அலி சப்ரி முறைப்பாடு அளித்திருந்தார். நினைவு தூபி அமைக்கும் பணிகள் கடந்த ஆண்டின் இறுதிப் பகுதியில் இடைநிறுத்தப்பட்டிருந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கா ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் புலம்பெயர்ந்து வாழும் விடுதலை புலிகளின் ஆதரவாளர்கள் உத்வேகமடைந்துள்ளார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் கனடா சென்றிருந்த போது புலிகள் அமைப்பின் ஆதரவாளர்களுடன் நெருக்கமாக செயற்பட்டுள்ளார். இந்த நினைவு தூவி திறப்பு விழாவில் கலந்து கொண்ட கனடாவின் பிரம்டன் நகர் மேயர் பேட்ரிக் பிரைலர் tamil இனப்படுகொலையை ஏற்றுக்கொள்ளாத இலங்கையர்களை பிரம்டன் நகரம் அங்கீகரிக்காது, கனடாவும் அங்கீகரிக்காது, அவ்வாறானவர்கள் colombo க்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த கூற்று மிகவும் பாரதூரமானது. tamil இனப்படுகொலை என்பது அடிப்படையற்ற குற்றச்சாட்டு என்று தெரிவித்துள்ளார்.